We move to the next and the final one. எங்கள் எங்கள் தூணாக இருக்கும் இன்ஃபினிட் சேவாக்கு எங்க சீட்ஸ் பாண்டியன் சாரை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்வோம். நன்றி ஒரு ஓட் ஆஃப் thanks எங்கள் சீட்ஸ் பாண்டியன் சாருக்கு மிகுந்த கரகோஷத்துடன். வாங்க, நன்றி, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரிய அதிகாரிகள் அவர்களுக்கும், நமது இந்த மாநாடை வந்து இன்ஃபினிட்டி சேவா நடத்துறதுக்கு வந்து மேடம் வந்து நல்லி மேடம் அவர்கள் சொல்லும்போது அந்த பொறுப்பை அந்த கோர் கமிட்டியில் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அதை பேசணும். அதை நடத்துறதுக்கு அவங்க பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த ஆறு மெம்பரில் சீட்ஸ் வந்து பிஓ கனெக்டருடைய கோஆர்டினேஷன் பண்ணி இந்த மாநாடு நடத்தணும்னு சொல்லி அவங்க அந்த இன்ஃபினிட்டி சேவா கொடுத்த அந்த வாய்ப்பை எனக்கு கடவுள் அருள மாதிரி நான் நினச்சிக்கிறேன். அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து சிறப்பாக அந்த திட்டத்தை நம்ம எப்படி ஆர்கானிக் நேச்சுரல் ஃபார்மிங் போகணுன்றது உலக அளவில் இன்னைக்கு அடுத்த இருபது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சில் நிறைய மாற்றங்கள் வருது நம்ம நம்மகிட்ட. அதனால இது வந்து இப்போ என்னன்னா லேட்டஸ்டா விவசாயத்துல அந்த விளைவிக்கின்ற பொருளை தவிர அடுத்து கார்பன் அந்த மரத்துல ம வரக்கூடிய வரம் மரமரங்கள் நம்ம சாயில் ஃபெர்டிலிட்டி கூட்டு இதன் மூலமா விவசாயிக்கு மணி கிடைக்கும்ன்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து வளர்ந்துட்டு போகுது. அந்த நேர அந்த நேரத்துல இந்த ஐஓபி வந்து இதை ஒரு அவங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட், ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் கொடுப்பதற்கு எம்ஓஇ பண்ணியிருக்காங்க ரிச் பிளஸ் இந்தியா அமுலோட ஐஓபி எம்டி சார் அவர்களுக்கு உங்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த ரிச் பிளஸ் இந்தியா அவருடைய ஒரு சிஇஓ வந்து பேசினாரு, ஒரு அசோக் சார், ரொம்ப இன்ஸ்பயர்டா இருந்துச்சு. நாங்க நினைச்சதை இந்த கிராமத்துல நம்ம விவசாயிகள் என்ன நினைக்கிறோமோ அதை அழகா பேசினாரு. அவங்களோட சேர்ந்து பயணிப்பதற்கு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி இருபத்தி ஒரு எப்பிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்காங்க, ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்னைக்கு முன்னூத்தி இருபத்தி ஒரு எப்பிஓ இங்க வந்திருக்காங்க. அது போக ஒரு ஐம்பது நம்ம லைக் மைண்டட் என்ஜிஓஸ் ஐம்பது பேர் வந்திருக்கிறாங்க. மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து பேங்கர்ஸ் எல்லாம் இங்கே எழுநூறு பார்ட்டிசிபென்ட்ஸ் நம்ம இங்கே இந்த மேடையில் வந்து நடந்திருக்குது. ஸோ அடுத்து வந்து அமுல் எம்டி சுக்லா சார். உண்மையிலேயே அமுல் எம்டி அமுல்ன்றது ஒரு கனவு. ஒரு அவர் குரியன் சார் ஆரம்பிச்சது ஒரு கூட்டு இன்னைக்கு மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ் ஆக்டில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து வெளிநாட்டு லெவல்ல ஒரு லட்சம் அஞ்சு லட்சக்கணக்கான ஃபார்மர்ஸ் வந்து ஒரு ஷேர் ஹோல்டரா இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமுலே நம்ம இந்த திட்டத்துக்கு ஆர்கானிக் அக்ரிகல்ச்சரை ப்ரொமோட் பண்றதுக்கு சப்போர்ட்டுக்கு வரும்ன்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கெல்லாம், நம்ம எப்படி உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கெல்லாம். அதனால அமுல் எம்டி சார் அவர்கள் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து நம்ம தண்டா சார் அவர் வரும்போது சார் சொன்னார், கார்த்திக் சார் சொல்லும்போது தண்டா சார் வந்து வெறும் ஆக்ஷன் ஓரியன்டா கீழே இறங்கி மக்களை செயல்படுத்துறதுல ரொம்ப அவரும் பார்க்கும்போதே அதான் இன்னைக்கு அறிவிச்சு ஒரு நூத்தி நாலு நூத்தி அறுபது பேருக்கான லோனையும் இன்னைக்கு டிஸ்போஸ் பண்ணிருக்காங்க. நிறைய எஃபிஓக்கள்லையும் அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. ஆனால் டைம் இல்லை, ஒரு வாரத்துக்குள்ள அவங்க கேட்ட கேட்டதுனால நம்ம அந்த உற்பத்தியாளர் நிறுவனங்களையும் சில நிறைய நிறுவனங்களை உள்ள சேர்க்க முடியலை. அடுத்து அடுத்து நம்ம திட்டம் செயல்படுத்தும் போது கண்டிப்பா அதை தண்டா சார் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பான்னு நாங்கள் நினைக்கிறோம். அடுத்து நபார்ட் நபார்ட் தேசிய வங்கியோட எங்களுடைய சீட்ஸ் நிறுவனத்தின் உறவுன்றது கரெக்டா இருபத்தி அஞ்சு ஆண்டு இருபத்தி ஆறு ஆண்டுகளாக தொடர்றோம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்துல இருந்து நபார்டு வங்கியில ஒரு லீடர்ஷிப் ட்ரைனிங், ஊக்குநர் துணை ட்ரைனிங் நாங்கள் வாங்கினோம். அப்போ வந்து நபார்டு வங்கிக்கு வந்து செக் இல்லை, ஸ்பெஷல் செக் எல்லாம் இல்லை. அப்போ ரிசர்வ் பேங்க் செக்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் லீடர்ஷிப் ட்ரைனிங் வந்து ரிசர்வ் பேங்க் செக் நான் வாங்கினேன். டிடிஎம் அவர் வந்து சிக்கந்தர் சார்னு ஒருத்தர் இருந்தார். ஸோ அதான எங் இந்த நான் இந்த அளவுக்கு இந்த மேடையில் நிற்கிறேன் அப்படின்னா நபார்டு எங்களை வழிநடத்தி இருக்கிறது, பலப்படுத்தி இருக்கிறது, கைடன்ஸ் பண்ணி இருக்கிறது. அதுதான் இந்த சீட்ஸ் வந்து இந்த மாதிரி எங்களை இப்போ போய் கேரளால நாங்க எப்பயோ ஃபார்ம் பண்ணிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா கேரளா, ஒரிசா, கர்நாடகாவில் நபார்டு வந்து இந்த சீட்ஸ் நிறுவனத்தை அங்கங்க ப்ரொமோட் பண்ணாங்க. சீட்ஸினுடைய ஆர்கனைசேஷனை நபார்டு வந்து ப்ரொமோட் பண்ணிருக்காங்க. இந்த நேரத்தை நான் கோடான கோடி நன்றியை அவர் நபார்டு ஜிஜிஎம் சார் அவர்களுக்கு எல்லாரும் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மணிமாறன் சார் அவர் பேசும்போதே ஒரு அந்த கல்லுப்பட்டி சைடு அவர் சில பாம்பு வச்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து பேசும்போது ஆக்கப்பூர்வமா ஏதாவது செய்யணும் துடிக்கிறார் அவர். அதுக்கு வந்து இன்பினிட்டி தலைவர் மேடம் வந்து அவங்க நன்றி அதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா நம்ம செயல்படுத்துவோம். அதனால அவருக்கும் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்தையும் மேலாக நம்ம கார்த்திக் சார் அவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அண்ணா நம்ம முடிச்சிடணும், பேசணும், எங்க கோர் கமிட்டி மெம்பரோட தொடர்புல இன்னைக்கு வந்து குயிக்காக அதெல்லாம் ஆட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பிசுறு தட்டாம இந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறாரு. அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து இந்த மாநாடு சிறப்பா நடக்கிறதுக்கு, இந்த கான்க்ளேவ் இந்த மீட்டிங் சிறப்பா நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த உங்களுடைய அந்த எங்கள் அழைப்பை ஏற்று போன் அழைப்பு, நேரடி தொடர்பு, நிறைய பேர்ட்ட போன் பேசி நிறைய விஷயங்கள் நாங்கள் எஃப்யூல கான்டாக்ட் பண்ணும்போது பல திரு திருவண்ணாமலை, சென்னை, இங்கிட்டு இந்த பக்கம் நாமக்கல், கோயம்புத்தூர் இதுல இருந்து ரொம்ப தொலைதூரத்துல இருந்தெல்லாம் எஃப்யூ தலைவர்கள், சிஇஓக்கள், டைரக்டர்ஸ்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்க எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த ஒரு வாரத்துல இவ்வளவு அங்கிருந்து அவ்வளவு தூரம் வந்து இந்த இந்த மாநாட்டை சிறப்பிக்கிறதுக்கு சிறப்பித்து கொடுத்துருக்கீங்க. நீங்க இல்லைன்னா இந்த திட்டம் நம்ம இல்லை. நீங்க தான் மெயின் ஹீரோ. இந்த எஃபிஓ பிரதிநிதி தான் மெயின் ஹீரோ. நீங்க இல்லைன்னா அந்த திட்டம் இல்லை. உங்களுக்கான திட்டம் ஒரு சரியான ஒரு தலைமை, ஒரு சரியான கடவுள் வழிகாட்டி இருக்கிறான்னு நம்ம நினைக்கணும். ஒரு Rich Plus India, I O B, NABARD, Amul, Infinity Seva அப்படின்ட்டு ஒரு ஒரு நல்ல அமைப்பு நம்ம விவசாயிகளுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போய். ஏன்னா இப்ப ஆரம்பிக்கிற எஃபிஓக்கள் வந்து கிட்டத்தட்ட நான் டென் கே எஃபிஓஸ் சார் சொன்னாங்க, ஒரு மூணு வருஷம் அந்த சப்போர்ட் இருக்கும்போது வரைக்கும் அந்த எஃபிஓ அப்படியே வாழ்ந்து போகுது. ஏன்னா ஒவ்வொரு எஃபிஓல உள்ள அந்த மெம்பர்ஸ் நம்ம ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஷேர் ஹோல்டர் வாங்கி நம்ம ஐநூறு பேர் ஆயிரம் பேர் ஆர்கனைஸ் பண்றோம். அதுல இருக்கிற கஷ்டம் பயங்கரமான கஷ்டம். இந்த என்ஜிஓஸ்களுக்கும் அதை நம்ம கஷ்டப்பட்டு அவங்க ஒரு மரத்தை, ஒரு எஃபிஓன்ற ஒரு மரத்தை, ஒரு செடியை நம்ம வந்து இப்போ ஊனி இருக்கிறோம் மூணு வருஷத்துல. இனி அந்த செடிக்கு தேவையான நிதி, தண்ணி ஊத்தினாதான் அந்த எஃபிஓ வளரும். அந்த நிதி கொடுக்க தெரியாது ரெடியா இருக்காங்க. தொழில்நுட்பத்தையும் ஆலோசனையும் மார்க்கெட்டிங்கையும் செய்வதற்கு இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள், அது சார்ந்த நிறுவனங்கள் நம்ம எஃபிஓக்களுக்கு அடுத்த மூணு வருஷத்துல நம்ம அப்படியே கண் இந்த கண்கட்டு கண்கட்டி அப்படி காட்டுல விட்ட மாதிரி நிக்கிறோம். அந்த சப்போர்ட் தேவை. எங்கேயுமே ஃபைனான்ஸ் இல்லாம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பிசினஸை வந்து சக்சஸ்ஃபுல் பண்ண முடியாது. ஸோ ஆனா ஃபைனான்ஸ் மட்டும் போதாது, அதுக்கு உண்டான ஆலோசனை வேணும், நமக்கு வந்து ஒரு நிபுணத்துவம் வேணும், ஒரு தொழில்நுட்ப உதவி வேணும், மார்க்கெட்டிங் சப்போர்ட், இதெல்லாம் ஒருங்கிணைந்து நமக்கு ஒரே இடத்துல இருந்து கிடைக்கும் போது நம்ம எஃபிஓக்கள் விவசாயிகளுடைய அவங்கள வருமானத்தை நம்ம கூட்டுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இந்த இன்ஃபினிட்டி சேவா பிளாட்ஃபாரத்தில் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பயன்படுத்தவும் நான் கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக அமைஞ்சதுக்கு கோர் கமிட்டி மெம்பர்ஸ் என் கூட இருந்து என்னை எனக்கு வந்து அப்பைக்கப்ப ஆறுதல் கொடுத்து மிஸ்டர் கருணா கருணாமூர்த்தி சார் அவர்கள் கௌடசி, அப்புறம் வந்து விடியலி விடியல் காமராஜ் சார், நம்ம சுவாமிநாதன் சார், சுபிக்ஷா, அப்புறம் பொன் பொன் ஐயப்பன், சிசிடி முத்துவேலாயுதம் சார், அவர்லாம் ஒரு வெரி ஜீனியஸ் இந்த எஃபிஓல மார்க்கெட்டிங்ல அவர் அவர் ஆலோசனையும். அடுத்து இந்த இந்த நான் இங்கே இப்போ நான் மேடையில் நின்று பேசுறதுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாளாக சிறப்பாக வேலை பார்த்த என்னுடைய சீட்ஸினுடைய ஒரு அறுபது ஸ்டாஃபுகளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல நம்ம பத்மநாப ஐயா அவரும் அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த கோர் கமிட்டியில் நாங்கள் சில விஷயங்கள் போடும்போது அவருடைய அருள் வாழ்த்து, அவருடைய அந்த ஆசி வார்த்தையெல்லாம் ரொம்ப இன்ஃபினிட்டி ரொம்ப இன்ஸ்பயர்டாக இருந்துச்சு. இதுல இந்த இன்ஃபினிட்டி சேவா அந்த அமைப்பின் மூலமாக நபார்டு ஜிஜிஎம் சார் சொன்ன மாதிரி ஒரு இப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கிற முந்நூற்றி இருபத்தி ஒரு எஃபிஓலையும் ஒரு எஃபிஓவுக்கு நூறு ஏக்கர் நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங், ஒரு எஃபிஓவுக்கு நூறு ஏக்கர் நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர் ஆர்கானிக் ஃபார்மிங் அடுத்த வருஷத்துல கொண்டு வரணும்னு எல்லாரும் சபதம் எடுத்து எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.